Edapadiyar ஆணைக்கிணங்க நம்முடைய கொங்கு மண்டல தளபதி அண்ணன் SP Velumani அவர்களும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்பெடுத்து
வாய் கொழுப்பெடுத்த
பேசி வரும் பொன்முடியை
பேசி வரும் பொன்முடியை
அமைச்சர் பதவியிலிருந்து
அமைச்சர் பதவியிலிருந்து
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
தலையின் முடியினும் கீழான, தலை முடியினும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? தருதலைக்கு பெயர் பொன்முடியா? நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால். நெஞ்சு பொறுக்கதில்லையே பொன்முடியே. தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே. பதவி விலகு, பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துச்சாதனன் அமைச்சர், விடியா திமுக ஆட்சியின் நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, பெண்தானே சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே. குடும்பம் ஒரு கேடா? குடும்பம் உனக்கு ஒரு கேடா? மக்கள் வரி பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.